வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/5/2025 ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. இதோட யாருடைய குழுக்கள் அப்படின்னா டிஎல், அதாவது தனலட்சுமியுடைய குழுக்கள் தான் போடுறாங்க. இந்த டிஎல்ல நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஎல்ல என்ன கொடுத்தாங்கன்னா, முதல்ல ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 309 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 746 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி போன வாரம் அடித்தாங்க இல்லையா, 735 அப்படின்னு நம்பர் கொடுத்தாங்க. அடுத்து வந்து நமக்கு 02 அப்படிங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. ஓகேங்களா? அந்த டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு இவ்வளோ தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான வின்னிங் வரக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு, ரொம்ப அருமையாக கொடுத்துருந்தோம். நல்ல வின்னிங்கனால கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம என்ன கொடுத்துருக்கோன்னா இங்கே பாருங்கள், நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், அதே மாதிரி 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு மெத்தேடு, நல்ல வின்னிங்கு தான் வந்துச்சு நமக்கு. நேற்று வந்து 3 நம்பருமே நமக்கு அழகாக வந்து ஃபுல் டிஜிட்டாக கிடச்சிது, நல்ல வின்னிங்கு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுவும் ரொம்ப ஃபுல்லாக வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஃபுல்லாகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலன்களையும் சேர்த்து போடுவோம். கண்டிப்பாக நாளை காலையில் குரு பயிற்சி பலன்களை இன்னும் இப்போ தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதெல்லாம் எடுத்துகிட்டு நாளைக்கு காலையில் வரக்கூடிய வீடியோவில் குரு பயிற்சி பலன்களையும் ஃபுல்லாகவே போடுவோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வருஷத்தில் குரு பயிற்சி எப்படிலாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதை நம்ம இப்போ வந்து நம்ம ப்ரிடிக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ப்ரிடிக்ஷன் எடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் காலையில் வந்து நமக்கு அதுக்கான வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டுருவோம். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட முடியாது. மொத்தமாக எல்லா ராசிக்கும் சேர்த்து 12 ராசிக்குமே சேர்த்து அதுக்கான ப்ரெடிக்ஷன். இப்போ வந்து குரு பகவானுடைய பார்வை யார் மேலே படுது, குரு பகவான் எந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு நன்மை நடக்கும், எந்த மாதிரி இடத்துல இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடக்கும், எந்த இடத்துல இருந்தால் வண்டி வாகனங்கள் யோகம் இருக்கும், உங்களுக்கு யோகம்னா என்ன, எப்படி யோகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம இந்த குரு பயிற்சி பலன்களில் போட்டிருக்கோம், போடுவோம். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள், பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம லிங்க் கொடுக்க முடியாது. நான் நாளை காலையில் தான் நம்ம வந்து அதை வீடியோவே மேக் பண்ணி போடுவோம். சரிங்களா? இப்போ போட மாட்டோம், நம்ம காலையில் தான் போடுவோம். ஏன்னா காலையில் ராசி பலன் போடணும் இல்லையா, ராசி பலனோட சேர்த்து போடும்போது தான் நம்ம போட முடியும். இப்போ ப்ரிடிக்ஷன் எடுக்க முடியாது. காலையில் தான் நாளைக்கான ப்ரிடிக்ஷன் நாளைக்கு தான் எடுக்க முடியும். நைட்டு எடுத்து வச்சுருவோம், காலையில் கண்டிப்பாக போட்டு விட்ருவோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரு பயிற்சி, இந்த குரு பயிற்சி வந்து இந்த 2025க்கான குரு பயிற்சிங்கிறது உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது யோக திசை இருக்கா, அவயோக திசை இருக்கா, திசை என்ன திசை இருக்குதோ அதை பேஸாக வச்சு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். இப்போ ப்ரிடிக்ஷன் வந்து ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அதை வீடியோவை மேக் பண்ணி கண்டிப்பாக போடுறோம். சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் அதுலேயும் நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கிற 12 ராசிக்கும் உண்டான குரு பயிற்சி நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 19 நாளாக இருக்குது, பி போர்டில் 4 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 36 நாளாக பெண்டிங்காக இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 1, சி போர்டில் 3. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 11. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் உங்களுக்கு 26 நாளாக பெண்டிங். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 22, சி போர்டில் வந்து 4. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 15, சி போர்டில் வந்து 18. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 13, பி போர்டில் வந்து நமக்கு 34. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 45, சி போர்டில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து 10 நாளாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே 10 10 நாள் தான் கணக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பரு, அதிகம் கொஞ்சம் கணக்கு பண்ணிங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, 14 50 14 நாளாக பி போர்டில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு 1 தான். அடுத்தது வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 6, பி போர்டில் 5, சி போர்டில் 1 இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங் இருக்குங்க. ஒன்றாம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. 3 போர்டுமே, அதாவது பார்த்தீங்கன்னா 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. ப்ளஸ் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங் கணக்கில் வச்சுக்கலாம். அடுத்து வந்து நமக்கு அதிகமாக இப்போ பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து நாலாம் நம்பர் வந்து 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இது நமக்கு இன்றைக்கி வரணும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 22 நாளாக பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங் நம்பர். இன்றைக்கி வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி சி போர்டில் வந்துருச்சு இல்லையா? சி போர்டில் வந்துருச்சு. அதனால் நமக்கு இந்த ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக ஏழாம் நம்பர் 2 போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். நாளைக்கு கண்டிப்பாக ஏழாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு வரலாம். 7 1ங்களாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலான்னு தான் எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குனா ஒன்றும் இல்லைங்க, 3 போர்டுமே பெண்டிங் நம்பருங்க. கட்டாயம் அது ஆடணும். ஆடுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க. அதே மாதிரி நேற்று கொடுத்தது நம்ம மாற்றி கொடுத்துருக்கோம்னா இல்லை, நேற்று கொடுத்து நமக்கு சூப்பராக வந்து 4 6 7ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்க? 746. செம்மையாக கொடுத்துருக்கோம். ஓரளவுக்கு நம்ம அது ஃபுல்லாகவே வின்னிங் கொடுத்துருக்கோம். நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது 7 நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு 6ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு 9 நம்பர் இருக்குது, 4 நம்பர் இருக்குது, 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு வந்து 8ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 764, 487, 846, 748, 876, அதே மாதிரி 786, 467, 684, 467 இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 76, 64, 48, 87, 46, 64, 86, 74, 40, 84 67 67, அதே மாதிரி 46, இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கு நம்ம நம்பர்கள் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதே பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 746 இல்லையா, 746 தான் நமக்கு இன்றைக்கி அடித்தாங்க. நம்மளும் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். நமக்கு நல்லா திரும்ப காமிக்கிறேன், ஃபுல்லாகவே கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி நமக்கு நாளைக்கும் வர வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்கும். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா ஏழாம் நம்பர் 7க்கு 7ன்னு திரும்ப வரலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது ஏதோ ஒரு இடத்துல. ஏன்னா முன்னே ரெண்டு நம்பருமே பெண்டிங்கில் இருக்கு இல்லையா. ஏழாம் நம்பர் வந்து 13, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 34. ஏன்னா ஏ போர்டு ஏழாம் நம்பர் தான் நமக்கு ஏ போர்டில் தான் வந்துச்சு, ஒரு 4 நாளாக தான் இருந்துச்சு, அதுதான் வந்துச்சு. மற்றபடி என்ன 13 14 34ங்கிற நம்பர் அப்படியே தான் நிற்கிது. அப்போ 7க்கு 7 வரலாம், இல்லை 7க்கு 4க்கு 7 வரலாம், 6க்கு 7 வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். ஏழாம் நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர். என்னங்க ஆறாம் பக்கம் பக்கமாக நம்பர் கொடுக்குறீங்களேன்னா இப்படி தான் வருது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் எப்படி வருது, 7க்கு 6, 4க்கு 6, 6க்கு 6ன்னு வரலாம். ஆறாம் நம்பர் நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? ஏன்னா அது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு போர்டு பெண்டிங் நிற்கிது, இன்னும் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எதிர்பார்த்த நம்பர் வரலாம், எதிர்பார்க்காத நம்பர் வந்துச்சு. அப்போ நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒருவேளை 6க்கு 4, 4க்கு 6 இப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் நம்பரை விட நமக்கு இன்னொரு நம்பர் இருக்குது, பார்க்கலாம் அது எப்படி வருது. ஒன்றாம் நம்பர் வரணும், பட் ஒன்றாம் நம்பர் கணக்கில் வரல, நம்ம என்ன பண்ணுறது, பெண்டிங் நம்பராக இருக்குது, நான் கணக்கில் வரல. இருந்தால் எடுங்க ஒன்றாம் நம்பரு, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 4, அதே மாதிரி 4க்கு 4, 6க்கு 4, 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆறாம் நம்பருக்கு 4 நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங் நம்பர்னு கேட்டிங்கன்னா ஒரு 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்க, இந்த 26 நாள் பெண்டிங் நமக்கு நாளைக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும்னு நம்புகிறோம். இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங்காக இருக்கும். சாதகமாக வரணும், வர வாய்ப்புகள் இருக்குது, பார்ப்போம். நமக்கு சாதகமாக வரக்கூடிய நம்பர்லாம் வந்து ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை, அது வராதுன்னு நம்ம சொல்லவும் கூடாது. ஏன்னா இன்னும் 34 நாள் பெண்டிங்கிறது நமக்கு சி போர்டில் இருக்குது கிட்டத்தட்ட. அது போக நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 13 நாளாக பி போர்டில் இருக்குது. அப்போ 2 நம்பருமே நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் நம்ம 7 4ங்கிற நம்பரை கொஞ்சம் பெனிஃபிட்டாக எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா, இல்லைங்க எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப சுத்தமாக கணக்குலேயே வேண்டாங்க, நான் ஒன்றாம் நம்பர் வேணால் சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா 2 போர்டு இருக்கு இல்லையா, 18 35க்கு 2 போர்டு இருக்கலாம். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பருக்கு நேராக ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி தான் காமிச்சது. பட் இருந்தாலும் பார்ப்போம். அதே மாதிரி எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு என்னங்க கணக்கு அப்படின்னா 3 போர்டு பெண்டிங் நம்பருங்க. நான் வந்து நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு 10 நாளாக இருக்குது, பி போர்டில் ஒரு 10, சி போர்டில் ஒரு 10 நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் மட்டும் 56 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 2 நம்பருமே நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம். எனக்கு இதில் வந்து சி போர்டு கொஞ்சம் மேட்ச் ஆகிற நம்பர் 4 நம்பர் வருதான்னு பாருங்கள் எனக்கு. அதே மாதிரி பி போர்டில் ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கலாம்னு தான் தோணுது. இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஆல்மோஸ்ட் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பரும் நம்ம கணக்கில் இருக்குது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பரும் கணக்கில் வருதுங்க, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பர் கணக்கில் வருதுங்கன்னா நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்றதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படியே கொடுத்துறேனே, அப்படியே கொடுத்துறேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குதுங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. எட்டாம் நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் அது இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி இது வருதான்னு பாருங்கள். வந்த இடத்துங்க எப்படி பார்த்தாலுமே நமக்கு நாளைக்கு சி போர்டு நாலாம் நம்பர் வரணும்னு எதிர்பார்க்குறோம். பி போர்டு பாருங்கள், சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வரலாம்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் சி போர்டு நாலாம் நம்பர் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஏழாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்கான்னு தான் எனக்கும் தோணுது. இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இருந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.